அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லா அவர்கள் பசராவிலே ஒரு சந்தை பக்கமாக நடந்து செல்கின்ற பொழுது அவர்களை இனங்கண்டு கொண்ட மக்கள் அவரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், இமாம் அவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழையுங்கள் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன், என்னிடத்தில் கேளுங்கள் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாங்களும் எங்களுடைய பல தேவைகளை நிறைவேற்றும்படி அல்லாஹ்விடத்தில் கேட்டோம், எதுவுமே எங்களுக்கு கிடைக்கவில்லையே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதற்கு சில காரணங்கள். முதலாவது, நீங்கள் அல்லாஹுவை நம்புகிறீர்கள், ஆனால் அவனுக்கு பயந்து வாழுவதில்லை. குர்ஆனை ஓதுகிறீர்கள், குர்ஆன் சொல்படி நீங்கள் வாழுவதில்லை, உங்களுடைய வாழ்க்கையை அமைக்கவில்லை. அடுத்ததாக, மரணம் என்பது உண்மை என்பதை நம்புகிறீர்கள், ஆனால் அந்த மரணத்துக்கு முன்னால் தேவையான அமல்களை செய்து கொள்வதில்லை. கபருடைய வாழ்க்கை உண்மை என்று நம்புகிறீர்கள், அந்த கபருடைய நிம்மதியான வாழ்க்கையை பெற தேவையான அமல்களை செய்யவில்லை. நரகம் பயங்கரமானது என்று நம்புகிறீர்கள், அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள உங்களுக்கு நீங்கள் எந்த முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை. மறுமை நாளுடைய கேள்வி விசாரணையில் உண்மை என்று நம்புகிறீர்கள், அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. சுவர்க்கம் உண்மை என்பதை நம்புகிறீர்கள், ஆனால் அதற்கு செல்வதற்கு தேவையான அமல்களை நீங்கள் செய்யவில்லை. இதையெல்லாம் செய்யாமல் இருக்கும் பொழுது எப்படி உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அவர்கள் கேட்டார்கள். எனவே நம்முடைய துவா நமக்கு நாம் கேட்கின்ற விடயங்கள் நமக்கு தாமதமாகிறது என்று சொன்னால் அல்லது கேட்டும் கிடைக்கவே இல்லை என்று சொன்னால் அதனுடைய குறைகள் நம்மிடம்தான் இருக்கிறதே தவிர அல்லாஹ்விடத்தில் இல்லை. நாம் தான் அந்த குறைகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். நம்முடைய அமல்கள் உள்ளச்சத்தோடு பயபக்தியோடு செய்யப்பட்ட அமல்களாக இருந்தால்தான் அந்த அமல்கள் நம்ம அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான். ஹஜ்ஜுக்காக குர்பானியை கொடுத்தாலும் ஆடு கொடுக்கிறானா, மாடு கொடுக்கிறானா, ஒட்டகம் கொடுக்கிறானா என்று அல்லாஹ் பார்ப்பதில்லை. மாறாக அவன் கொடுக்கின்ற நிய்யத்து அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹுக்காகவா என்று தான் அல்லாஹ் பார்க்கிறானே தவிர அதனுடைய கறி எவ்வளவு இருக்கிறது, அதனுடைய எலும்பு எவ்வளவு இருக்கிறதுலாம் அல்லாஹ் பார்ப்பதில்லை. எனவே நம்முடைய உள்ளத்தில் என்ன எண்ணத்தோடு நாங்கள் அந்த அமல்களை செய்கிறோமோ அதற்கு ஏற்றால் போல்தான் நமக்கு கூலி எடுக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் எங்களையும் நல்ல உள்ளச்சத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி இதை ஷேர் பண்ணி விடுங்கள். மற்றவர்களும் இதை பார்க்கட்டும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சொன்னால் எங்களுடைய அடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.